ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு 2.18. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு தளம் 10 மீட்டர் நீளமும் 8 மீட்டர் அகலமும் உள்ளது. அதன் மீது 7 மீட்டர் நீளமும் 5 மீட்டர் அகலமும் உள்ள விரிப்பு விரிக்கப்பட்டுள்ளது. இது தளம், இது விரிப்பு. அந்த விரிப்பால் மூடப்படாத பகுதியின் பரப்பளவை காண்க. அப்போ இது பார்த்தீங்கன்னா நீளம் அகலம்னா செவ்வகத்துக்கு ஃபார்முலா வரும்ல, எல் இன்ட்டு பி, அந்த ஃபார்முலா வரும் பரப்பளவுக்கு. இது கேபிட்டல் எல்லுன்னு எடுத்துக்கோங்க, இதெல்லாம் ஸ்மால் எல் பின்னு எடுத்துக்கோங்க. அதுக்கு பார்க்கலாம் ஆன்சர் பாருங்கள். இங்கு நீளம் வந்து எல்லுன்னு குறிப்போம், அதனால கேபிட்டல் எல் எவ்வளோ சொல்லுங்க, 10 மீட்டர். அதுக்கப்புறம் பி அது வந்து அகலம் 8 மீட்டர் சொல்லியிருந்தாங்களா. அப்போது இது வந்து செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா வராங்களா, அது எழுதுனா. அப்போ தளத்தின் பரப்பளவு is equal to L பெருக்கல் பி சதுர அலகுகள். அப்போ எல் என்னது 10 பெருக்கல் பி என்னது 8. அப்போ 10 8 80. அப்போ மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அடுத்தது இன்னொன்று வந்து ஆகவே ஸ்மால் எல் வந்து 7 மீட்டர். அதுக்கப்புறம் பி பார்த்திங்கன்னா ஸ்மால் பி பார்த்திங்கன்னா 5 மீட்டர். அப்போது இது வந்து விரிப்பின் பரப்பளவு, அதனால் விரிப்பின் பரப்பளவு is equal to L பெருக்கல் பி சதுர அலகுகள். இப்போ எல் 7 பெருக்கல் பி வந்து 5, 7 5 35 சதுர அலகுகள்லாம் மீட்டரில் மீட்டர் ஸ்கொயர். அதுக்கப்புறம் பாருங்கள், 80லேருந்து இது கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது ஆகவே விரிப்பால் மூடப்படாத பகுதியின் பரப்பளவு இது எவ்வளோ? 80. 80 கழித்தல் 35, 80லேருந்து 35 போச்சுன்னா 45 மீட்டர் ஸ்கொயர்னா, அதனால மீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 2.18 முடிஞ்சிச்சு.